வழுவூர் என்ற பெயர் வழுவு என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து வந்தது. அதாவது நழுவிச் செல்வது. இந்த நகரம் பல சந்தர்ப்பங்களில் பிரளயத்திலிருந்து தப்பித்ததாக நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த பெயர் வந்தது. இது 8 அஷ்ட வீரட்ட தலங்களில் அல்லது வீரட்டானம் ஒன்றாகும். இதில் ஒவ்வொன்றிலும் சிவபெருமான் ஒருவித தீமையை அழிக்க வீரச் செயல்களை செய்தார். சிவபெருமான் தன் மீது ஏவப்பட்ட முரட்டு யானையை வென்ற இடம் இது. இதற்கு புராணத்தில் சதயபுரி, பர கைலாசம், ஞான பூமி என்ற பல பெயர்கள் வழங்குகின்றன. கல்வெட்டுகளில் வழுகூர் என்று காண்கிறது. இங்குள்ள கோயில் பிரம்மாண்டமானது. முன் ராஜகோபுரம் சுமார் 150 அடி உயரமும் 5 கண்களும் கொண்டது. திருக்குளம் ஈசான தீர்த்தம் மிகவும் பெரியது. சுவாமி அம்மன் சந்நிதிகள் தனித்தனியாக உள்ளன. தல விருட்சங்கள் தேவதாரு, வன்னிமரம். சுவாமியின் பெயர் வீரட்டேஸ்வரர், கிருத்திவாசேஸ்வரர், யானையின் தோலை போர்த்தியவர் என்றும் பெயருண்டு. அம்பிகை பாலாங்குராம்பாள். இவருக்கு கிருபாவதி என்றும் பெயர் உண்டு. பெருமானே தீர்த்தமாக விளங்குகிறார் என்பது ஐதீகம். அட்ட வீரட்டங்களில் யானையாக வந்த கஜாசுரனை அழித்த தலம் இது. யானையை உரித்து அதன் தோலை போர்த்தி அதன் மத்தகத்தின் மீது நின்று இடது உள்ளங்கால் தெரியும் வண்ணம் ஊர்த்துவ தாண்டவம் ஆடுகிறார் பெருமான். இது நவ தாண்டவங்களில் ஒன்றாக கூறப்படுகின்றது. நடன சபைகளில் ஞான சபையாக போற்ற பெற்றுள்ளது. சிதம்பரத்தில் சிதம்பர ரகசியம் எனச் சொல்லப்படும் ரகசிய பிரதிஷ்டை அமைந்திருப்பது போல் இங்கும் கஜசம்ஹார மூர்த்திக்கு பின்னே ரகசிய யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கஜசம்ஹார மூர்த்தியின் உள்ளங்காலை தரிசிப்பது மிகவும் சிறப்பானது என்று கூறுகின்றார்கள். சகஸ்ரலிங்க மூர்த்தி இந்த கோயிலில் சிறப்பானது. ஒரே லிங்கத்தில் 1000 சிறிய லிங்கங்கள் உள்ளன. பிட்சாடன மூர்த்தி சிறப்பானது. கஜசம்ஹார மூர்த்தி போல் திருமேனி எங்கும் கிடையாது. பக்கத்திலுள்ள அம்மன் விக்கிரகத்தின் கையில் குழந்தை முருகன் உள்ளான். பெருமானை குழந்தை சுட்டி காட்டுவது போல் உள்ளது. கஜாசுரன் என்ற யானை வடிவம் கொண்ட அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் துன்பம் விளைவித்தான். சிவபெருமான் அவனை கொன்று அவன் தோலை கிழித்து போர்த்தி கொண்டார் என்பது புராண வரலாறு. தாருகா வனத்து முனிவர்கள் சிவபக்தி இல்லாமல் செருக்குடன் இருந்தனர். அவர்கள் கர்வத்தை அடக்க பெருமான் வசீகரிக்கும் தோற்றத்துடன் அவர்களின் முன்பாகச் சென்றார். முனிவர்கள் அவரை கொல்ல நினைத்து யாகம் செய்து பல பொருட்களை அவர் மீது ஏவினார்கள். அவற்றையெல்லாம் அழித்தும் ஏந்தியும் அவர்களின் செருக்கை அடக்கினார். அவர்கள் பெருமானை வேண்டவே அவர்களுக்கு ஞானோபதேசம் செய்தார். திருமால் மோகினி வடிவத்தோடு மோகனாம்பாளாக எழுந்தருளினார். பெருமான் மோகினியை பார்த்தவுடன் ஐயனார் பிறந்தார். முனிவர்களால் ஏவப்பட்ட அக்னி, புலி, மான், மழு, பாம்பு, முயலகன் மீது காலை ஊன்றி நர்த்தனம் புரிந்தார். இதுவே நடராஜ பெருமானின் உருவ தத்துவம். மிகவும் பழமையான கோயில்.
இந்த கோயிலில் மிகவும் தனித்துவமான நவக்கிரக சந்நிதி உள்ளது. குரு சனியை நோக்கி இருக்கிறார். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் கருணை காட்டுகிறார்கள். எனவே இந்த இடம் ஒரு கிருஹாமித்ர ஸ்தலம் என்று குறிப்பிடப்படுகிறது. தலம் பற்றி அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்.
தலைநாளிற்பதம் ஏத்தி அன்புற உபதேசப் பொருளூட்டி மந்திர தவஞானக் கடலாட்டி என்றனை அருளாலும் சதுராகத்தொடு கூட்டி அண்டர்கள் அறியாமுத்தமிழூட்டி முண்டக தளிர்வேதத்துறை காட்டி மண்டலம் வலமேவும் கலை ஜோதி கதிர் காட்டினன் சுட ஒளிநாதப்பரம் ஏற்றி முன்கழி கமழ்வாசற்படி நாட்டமுங்கொள விதிதாவி கமலாலைப்பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்பொடு கதிர்தோகை பரிமேற்கொளும் செயல் மறவேனே. சிலை வீழக்கடல் கூட்ட முங்கெட அவுணோரை தலைவாட்டி எம்பர சிரமாலை புகவேற்ற உந்தொடு கதிர்வேலா சிவகாமிக்கொரு தூர்த்தம் எந்தையர் வரிநாகத் தொடையார்க்கு கந்தொரு சிவஞான பொருளூட்டு முண்டக அழகோ நே. மலை மேவித்தனை காக்குமுன் கிளியமுதாகத்தன வாட்டி இந்துள மலர் மாலை குழலாட்ட நங்கிதன் மணவாளா வரி கோழிக் கொடி மீக்கொளும்படி நடமாடிச் சுரர் போற்று தன் பொழில் வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. கமலாலைப்பதி சேர்த்து முன்பதி வெளியாக புக ஏற்றி அன்பொடு கதிர்தோகை பரிமேற்கொளுஞ்செயல் மறவேனே. வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே.
தருவோரிசையார் அமுதது ஆர் நிகர் குயிலார் மொழி தோதக மாதர்கள் தனியாமயலாள் இயிலாழவும் அமிழாதே.
தழலே பொழி கோர விலோச்சனம் எரிபாசமகாமுனை சூலமுள் சமனார் முகில் மேனி கடாவினில் அணுகாதே. கருவோரிய நாளும் முன்னூறெழு மலதேகமும் ஆவலும் ஆசைகள் கபடமாகிய பாதக தீதர இடிதீர கனிவீரிய போதமை ஞானமும் இயலார் சிவநேசமுமேவர கழல் சேரணி நூபுர தாளினை நிழல் தாராய். புருகோதன்மினாளொரு பாலுற சிலை வேடுவர் மானொரு பாலுற புது மாமையில் மீதனையாவரும் அழகோனே. புழுகார்பனி மூசிய வாசனை யுரகாலணி கோலமென் மாலைய புரிநூலும் உலாவுதுவாதச புயவீரா. மறுவோர் குளிர்வாவிகள் சோலைகள் செழிசாலி குலாவிய கார்வயல் மகதாபத சீலமுமே புனை வளமோதூர். மகதேவர் புராரி சதாசிவ சுதராகிய தேவசிகாமணி வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே. கனிவீரிய போதமை ஞானமும் இயலார் சிவநேசமுமே வர கழல் சேரணி நூபுர தாளினை நிழல் தாராய். மகதேவர் புராரி சதாசிவ சுதராகிய தேவசிகாமணி வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே. வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே.